அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். எல்லாரும் மத்தியானம் மத்தியானத்துக்கு மேலே சாப்பிட்டு உட்காந்துருக்க இந்த டைமில் பேசுகிறது தான் ரொம்ப கஷ்டமான விஷயம். இங்கே விருந்தினராக பங்கேற்றிருக்கும் சௌந்தர்யா அம்மாவிற்கும் ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்வு வந்து மிகப்பெரிய முக்கியமான நிகழ்வு. ஆதரவற்ற குழந்தைகளுக்கு ஆதரவற்ற குழந்தைகளுக்கு மேக்ஸ்வெல் மகிழகம் அப்படின்னு ஒரு பிரம்மாண்டமான ஒரு கட்டடம் கட்டணும், அதுக்கான நிதி வேணும் அப்படின்போது அந்த நிதி திரட்டுறதுக்காக தொழில தொழிலதிபர்களை ஒன்று சேர்த்து அதுக்கான முயற்சி எடுப்போன்னு எடுத்த மேக்ஸ்வெல் டீமுக்கு முதல் ஒரு வணக்கத்தையும் நன்றியும் சொல்லி தொடருவோம். நல்லாவே பாராட்டலாம், பாராட்டுன்னு முடிவு பண்ணிட்டா நல்லாவே பாராட்டிடலாம். இங்கே எப்போதுமே இரண்டு ரோல் இருக்கும். ஒரு பக்கம் ஆதரவற்றவர்கள், தாய் தந்தை இல்லாத குழந்தைகள் ஆதரவற்றவர்கள், இன்னொரு பக்கம் அறக்கட்டளை. இந்த இரண்டுமே ஒரு போராட்டத்தை நடத்திக்கிட்டே இருக்கும். ஆதரவற்றவர்கள், ஆதரவற்றவர்களுக்கு யாரும் இல்லை என்று இருக்கக்கூடாது, நான் இருக்கேன் என்று எப்போதும் சமூக ஆர்வலர்களும் அறக்கட்டளையும் ஒரு நேர்கோட்டில் இருந்துட்டே இருப்பாங்க. இந்த நிகழ்வு எங்கிருந்து உருவாகுது? இந்த நிகழ்வு எங்கிருந்து உருவாகுது அப்படின்னா, சில நினைவுகளை உங்க நினைவுக்கு கொண்டு வரத்துக்கு நான் முயற்சி எடுக்கிறேன். எல்லாருமே ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை ஆரம்பிச்சு வாழணும்னு தான் ஆசைப்படுவோம். அப்படி வெறும் பெரும் கூட்டு குடும்பத்துல அம்மா, அத்தை, தாத்தா, பாட்டி, சித்தப்பா, சித்தி அப்படின்னு சொல்லி எல்லாரும் ஒன்றிணைச்சு அழகான ஒரு மகிழ்ச்சியாக கூட்டமாக வாழ்ந்துட்டு இருக்க அந்த நேரத்தில் கணவன் மனைவிக்கு காலையில எந்திரிச்சு சின்னதா காய்கறிகளை விட்டு சப்போர்ட் பண்ற ஒரு மகிழ்ச்சியில அப்படி அழகா கொண்டாடிக்கிட்டு இருக்க ஒரு குடும்பம். அதுல கணவன் மனைவி ரெண்டு பேரு ஒட்டுமொத்த குடும்பத்தையும் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படி மகிழ்ச்சியா வச்சுக்கிட்டு இருக்கும்போது காலையில காய்கறி வெட்டி கொடுத்துட்டு பேப்பரை போய் எடுத்து பார்க்குறாங்க. அந்த பேப்பர்ல இரண்டு பேரோட போட்டோவும் கண்ணீர் அஞ்சலி அப்படின்னு போட்டிருக்கு. ஒரு பதட்டப்படுறாங்க.